ஓமன் தலைநகரான மஸ்கட்டின் வாதி அல்கபீர் பகுதியில் உள்ள மசூதிக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் நான்கு பாகிஸ்தானியர்கள், ஒரு இந்தியர் மற்றும் ஒரு போலீஸ் அதிகாரி உட்பட மூன்று தாக்குதல்காரர்கள் என ஒன்பது பேர் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொல்லப்பட்டுள்ளார்கள். பாதுகாப்பு படையினர் உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இருபத்தெட்டு பேர் படுகாயமடைந்ததாக ஓமன் ராயல் காவல்துறை கூறியுள்ளது. மேலும் இதுகுறித்து கூறுகையில், முப்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். பாகிஸ்தானின் தூதரான இம்ரான் கான் அலி இதுகுறித்து கூறுகையில், இது மிகவும் முன்னோடி இல்லாத நிகழ்வு. ஓமன் வரலாற்றிலே இதுபோன்ற நிகழ்வுகளை நாங்கள் கண்டதில்லை என மஸ்கட்டில் உள்ள பாகிஸ்தான் தூதரான இம்ரான் கான் அலி பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில் சென்று பார்வையிட்ட பிறகு செய்தியாளர் சந்திப்பில் இதனை கூறியுள்ளார். அங்கு பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலானவர்கள் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வருவதாகவும், மற்றவர்கள் தாக்குதலிலிருந்து தப்பி ஓடி காயங்களுக்கு ஆளானதாகவும், நெரிசலில் சிக்கி நசுக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். தாக்குதலை தொடர்ந்து அமெரிக்கா தூதரகமானது ஓமானில் உள்ள அமெரிக்கா குடிமக்களுக்கு பாதுகாப்பு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. இதேபோன்று இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் பல அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதற்கும் பல நபர்களுக்கு காயங்கள் ஏற்படுத்தியதற்கு ஐக்கிய அரபு அமீரகமானது கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. அமீரகமானது இந்த குற்ற செயல்களுக்கு தனது கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்துவதாகவும், சர்வதேச சட்டத்திற்கு முரணாக பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் மற்றும் மக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைக்கும் அனைத்து வகையான வன்முறைகளையும் நிரந்தரமாக நிராகரிப்பதாக உறுதியளித்துள்ளது. ஓமன் அரசாங்கம் மற்றும் மக்களுக்கு இந்த கொடூரமான குற்றத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக அமீரக அரசானது கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.